இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் ரோல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிட்டு சீசனில் என்ன கிடைக்குதோ அதை வந்து கட்டாயம் வாங்கிருங்க. ஏன்னா சீசனில் தான் நமக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். இப்போ இந்த மாங்காய் ரோல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய மாங்காவாக தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு மாங்காய்க்கு நான் இப்போ தோல் எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டிருக்கேன். கட் பண்ணுறது வந்து நான் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இதை வேக வச்சு தான் எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் அடுப்பில் அந்த பேன் தான் வச்சுருந்தேன். எனக்கு அந்த பேனில் பத்தலை மாங்காய். அதனால் அடுத்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த மாங்காயை மாற்றிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு மாங்காயை சேர்த்துட்டு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். முங்க முங்க தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா மசிய வேக வச்சு தான் எடுக்கணும். மாங்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இது கொதிக்கும் போதே அவ்வளோ ஒரு மணம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா குலைவாக வெந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சீக்கிரமாக நமக்கு இது வெந்துடும். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. சூடோடு மிக்சியில் போட்டுறாதீங்க, மிக்சி வீணாக போயிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் இப்போ மாற்றி அரைச்சிக்கலாம். கரெக்டாக தண்ணி ஊற்றினீங்கன்னா அப்படி தண்ணியோடய மிக்சியில் போட்டு ஃபைனாக அரைச்சிருங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வடிச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். மாங்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு சீக்கிரமாக மிக்சியில் அரை அரைப்பட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், செர்லாக்கு மாதிரி இருக்குது. இப்போ இந்த அரைச்ச மாங்காவை ஒரு பேனில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த பச்சை வாசனை நமக்கு போனால் போதும். ஏன்னா நம்ம தண்ணி விட்டு அரைச்சிருக்கனால. இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வெறும் மிளகாத்தூள். உங்கள் மாங்காய் குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து காரம் இனிப்பெல்லாம் வந்து கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மிளகாத்தூளை எல்லா இடம் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த டைமில் நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா சீனி கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இது நமக்கு நல்லா கொதித்து வந்தால் நல்லா கொதிச்சாலே போதும். எல்லா இடம் நல்லா கலந்து நல்லா கொதிச்சாலே போதும். எல்லா இடம் நாட்டு சக்கரை படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதனுடைய சுவை எப்படி இருக்குன்னா, நமக்கு வந்து மாங்காயில் இருக்க புளிப்பு, அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையில் இருக்க இனிப்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூளில் இருக்க காரம், அதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. புளிப்பு, காரம், உப்புன்னு சொல்லிட்டு இது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் தான் நமக்கு டைம் எடுத்துக்கும் இது செய்கிறது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சாப்பாடு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். அப்போ தான் நமக்கு இது காய வச்சு நம்ம ஒட்டாமல் எடுக்க முடியும். தட்டில் ஒட்டாமல் நமக்கு நீட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்ல கனமாக வந்து நம்ம வந்து காய வைக்காமல் கொஞ்சம் நைஸாக காய காய வைங்க, சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ நம்ம தோசையெல்லாம் வார்த்து விடுவோம்ல, இந்த மாதிரி நைஸாக நமக்கு இது பண்ணி வைங்க. நல்லா கனமாக பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் காயறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இந்த மாதிரி நைஸாக பரத்தி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் வெயிலில் ஒரு நாள் தான் வச்சுருக்கேன். இப்போ அடிக்கிற வெயிலில் நம்ம ஒரு வாட்டி காய வச்சாலே போதும். நான் காலையில் வச்சது இப்போ சாயங்காலம் எடுத்து பாருங்கள், நல்லா அல்வா துண்டு போல் அழகாக வருது பாருங்கள். நல்லா காஞ்சிட்டு நல்லா முருவை காய வச்சிடாதீங்க, கொஞ்சமாக ரப்பர் மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இலக்கி எடுக்கும்போதே எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இப்போ நம்ம இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பீஸ் போட்டும் எடுத்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி ரோல் மாதிரி மடித்து எடுக்க போகிறேன். இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாங்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கட்டாயம் சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வெளியே இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் எவ்வளோ நாள் ஆகுனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் மாதிரி மடித்து எடுத்துக்கிறேன். நான் மூணு பிளேட் ரெடி பண்ணிக்கிட்டேன். நமக்கு ஈஸியாக வந்துடும். காஞ்சிட்டுனா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் வச்சாலே போதுங்க. வெயில் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு நாள் வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நாள் தான் வச்சேன். காலையில் ரெடி பண்ணி வச்சுட்டு சாயங்காலமாக எடுத்து பார்த்தா நல்லா நீட்டாக காஞ்சி எடுத்து வந்திருந்து. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ரோல் பண்ண பிடிக்கலன்னா பீஸ் போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மாங்காய் சீசன்னால் கட்டாயம் சீசன் டைமில் எந்த பொருள் கிடைச்சாலும் அதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. மாங்காய் சீசன் டைமில் மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரோல் செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம விருப்பம்தான். மாங்காயில் என்னெல்லாம் நமக்கு செய்ய தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.